அம்மா படத்தை வந்து எங்கனாலும் அதை காமிக்கிறாரு, அது இது பிரதிநிதிப்படுத்திட்டே இருக்காரு, இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்?
இவர் நாடகத்துக்காக புரட்சி தலைவர் அம்மா பேரை வந்து நம்ம போட்டோ வச்சுட்டா நம்ம admk தொண்டர்கள் வந்து இவர் பக்கம் வந்துருவாங்கன்னு இவருக்கு ஒரு நப்பாசை. மாணவர்கள் மனதில் நீங்காத இடத்தை பிடித்து இன்று மாணவர்கள் வந்து தொழில் கல்வியில் அந்த ஏஐ தொழில் புரட்சியில் இன்றைக்கு தமிழ்நாடு சிறந்த மாநிலமாக இருக்கிறது என்றால் அதற்கு வந்து அண்ணன் எடப்பாடியார் போட்ட விதை இன்றைக்கு அந்த மாணவர்கள் நன்றியுணர்வோடு இருக்கிறார்கள்.
கல்லூரி மாணவர்களுக்கு வந்து லேப்டாப் கொடுக்க போறோம்னு சொல்லியிருக்காங்க.
அது யாரை ஏமாத்துறதுக்கு? கடைசி கட்டத்துல இன்னும் உங்க ஆட்சி இருக்கிறது இன்னும் மூணு மாசம், அதுக்கப்புறம் உங்களை மக்கள் தேர்ந்தெடுக்க போறதில்ல. நீங்க லேப்டாப் கொடுக்க போற ஏன் நாலரை வருஷமா ஏன் கொடுக்கல?
ஆனா அவங்க இருநூறு தொகுதிகளை வெல்வோம்னு சொல்லி டார்கெட் எல்லாம் வச்சிருக்காங்க.
அதாவது வாய்ச்சவடால் என்ன வேண்டா விடலாம், வாய்ச்சவடால் நான் இரநூறுல இருநூத்தி முப்பத்தி நாலு வெல்லுவோன்னு. ஆனா இன்றைக்கு மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குது? பொருளாதாரத்தில் வீழ்ந்து கிடக்கிறாங்கன்னா அது திமுக வந்து சிறுபான்மை மக்களை ஏமாற்றியதுதான். சிறுபான்மை மக்களுக்கு அவர்கள் செய்த சாதனை என்ன? ஒன்றுமே இல்லை. இந்த நாலரை வருஷத்துல என்ன சொன்ன சா வாக்குறுதியை நிறைவேற்றிருக்காங்களா? புரட்சி தலைமை அம்மா ஆட்சி காலத்தில் தான் நோன்பு கஞ்சி காய்ச்சுவதற்கு முதன் முதலாக விலையில்லா அரிசி வழங்கப்பட்டது. உலகத்தில் எந்த நாட்டிலுமே இல்லை, சவுதி அரேபியாவிலும் இல்லை, பாகிஸ்தானும் இல்லை. காயிதே மில்லத்துக்கு மணிமண்டபம், திப்பு சுல்தானுக்கு மணிமண்டபம், ஹைதர் அலிக்கு மணிமண்டபம், எத்தனையோ திட்டங்களை கொண்டு வந்த ஒரு மாபெரும் மக்கள் இயக்கம். நீங்கள் என்ன நீங்க பண்றீங்க? நீங்கள் ஒவ்வொரு வருடமும் முஸ்லீம்களுக்காக ரமலான் சிறப்பு விழாவையும் கிறிஸ்துமஸ் சிறப்பு விழாவையும் நடத்தி கொண்டு வர இயக்கம் admk. திமுக இது வரைக்கும் சொந்த காசு நடத்திருக்காங்களா?
இப்போ இப்போ நடத்த போறாங்க சார், பாளையங்கோட்டையிலையும் கன்னியாகுமரியிலையும்.
அதை ஸ்பான்சர் யாரு? கட்சி ஸ்பான்சரா?
Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் admk செய்தி தொடர்பாளர் ஜவஹர் அலி அவர்கள்.
வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
தவெக சேர்ந்த இருபதே நாள்ல வந்து செங்கோட்டையன் வந்து ஈரோட்ல வந்து மிகப்பெரிய மக்கள் கூட்டத்தை கூட்டியிருக்காரு. தன்னோட செல்வாக்கை காட்டுறாரா செங்கோட்டையன்?
என்ன அது மிகப்பெரிய மக்கள் கூட்டம்? எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அண்ணனுக்கு கூட்டாத கூட்டமா? அவர் வந்து ஒரு அதாவது வந்து விஜய்க்காண்டி ரசிகர்கள் அதிகமாக இருக்கிறாங்க என்பது மாற்று கருத்தில். அந்த ரசிகர்கள்லாம் விஜயை பார்க்கறதுக்காண்டி போவாங்க. அது ஓட்டா மாறுமாங்கிறது நிச்சயமாக இல்லை. அவர் விஜய் கட்சியால் மிகப்பெரிய வெற்றியை பெற முடியுமான்னா நிச்சயமாக இல்லை. அது ஏதோ சில ஓட்டுக்களை பிரிப்பார்கள். இந்த அரசாங்கத்துக்கு எதிராக மனநிலையில் இருக்கக்கூடிய அந்த ஓட்டுக்களை சில ஓட்டுக்களை பிரிப்பாங்களே தவிர அது ஒரு பெரிய ஃபேக்ட் ஆகுங்கிறது வந்து வாய்ப்பே இல்லை. ரெண்டாவது வந்து கே ஏ செங்கோட்டையன் வந்து அந்த மேற்கு மண்டலம் கொங்கு மண்டலத்துக்கு அவர் பிரதிநிதியாண்டா நிச்சயமா இல்லை.
அண்ணன் பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார், அண்ணன் வேலுமணி, அண்ணன் தங்கமணி போன்றவர்கள் அந்த மேற்கு மண்டலத்துக்கு, கொங்கு மண்டலத்திற்கு முக்கியமானவர்கள். இவர் வந்து ஏற்கனவே தேர்தல் என்று தோற்று போனவர் தான் இவர். அதனால இவர் வந்து ஒரு பெரிய வந்து கொங்கு மண்டலத்துக்கோ அவர்களுக்கு ஒரு உரியவராக இவரை பார்க்கவும் இல்லை. இவர் ஒரு ஒரு பெரிய சுயநலவாதி என்பதுதான் உண்மையான விஷயம். கூட விரைவில் வந்து தவெக தொண்டர்கள் இவரை புறக்கணிப்பாங்க, அதுல மாற்று கருத்து இல்லை. இந்த கூட்டம் வந்து விஜயை பார்ப்பதற்காக வரக்கூடிய ரசிகர் கூட்டம், இது ஓட்டுக்கான கூட்டம் இல்லை.
ஆஹ் கூட்டத்துக்கு போகும்போது அம்மா படத்தை மீண்டும் வச்சிருந்தாரு. இதெல்லாம் நம்ம எப்படி எடுத்துக்கிறது? அம்மா படத்தை வந்து எங்கனாலும் அதை காமிக்கிறாரு, அது இது பிரதிநிதிப்படுத்திட்டே இருக்காரு, இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்?
இல்லை, புரட்சித் தலைவர் பேரையும் புரட்சித் தலைவர் அம்மா பேர்களையும் சொன்னாதான் ஓட்டு கிடைக்குங்கிற ஒரு நிலை தமிழ்நாட்டில் இருக்குது. ஏன்னா அவர்கள் அற்புதமான திட்டங்களை கொண்டு மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்தவர்கள் என்பதனால அவர்கள் பெயரை களவாடம் செய்வதற்கான சில அரசியல் கட்சிகளும் சில தலைவர்களும் ஏற்கனவே முயற்சி செய்து தோத்து போயிருக்காங்க. இவர் கட்சியிலிருந்து நீக்கி வைக்கப்பட்டவர், கட்சிக்கு துரோகம் செய்ததனால் வெளியேறியவர். அம்மாவாலாலும் இவர் நீக்கி வைக்கப்பட்டவர். அம்மா அவர்கள் இவர் கொடுத்திருந்த அமைச்சர் பதவி, மாவட்ட செயலாளர் பதவி, எல்லா பொறுப்புகளையும் நீக்கி வச்சிருந்தாங்க. அப்படிப்பட்டவர் இவர் நாடகத்துக்காக புரட்சி தலைவர் அம்மா பேரை வந்து நம்ம போட்டோ வச்சுட்டா நம்ம அதிமுக தொண்டர்கள் வந்து இவர் பக்கம் வந்துருவாங்கன்னு இவருக்கு ஒரு நப்பாசை. அதெல்லாம் எந்த காலத்துலையும் நடக்காது ராஜா. கே ஏ செங்கோட்டையன் அவர்களே, உங்களை பற்றி எனக்கும் தெரியும், என்னை பற்றி உங்களுக்கும் தெரியும். அதுக்கான வாய்ப்புகளே இல்லை. உங்கள் குடும்பத்தார்களே உங்களுக்கு ஓட்டு போடுவாங்கிறது சந்தேகம். அந்த நிலையில்தான் நீங்கள் இந்த அந்த உங்க குடும்பத்துக்கே மிகப்பெரிய துரோகத்தை செய்தவர் நீங்க. அதனால மக்கள் உங்களை நம்ப மாட்டார்கள். அம்மா பெயரை சொல்லி நீங்கள் ஏமாற்று வேலையோ, வித்தை காட்டு வேலையோ, பூச்சாண்டி வேலையோ நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கு அதற்கான செருப்படி கிடைக்கும்.
ஓகே, இப்போ வந்து இளம் தலைமுறை வாக்காளர்கள், அதாவது முதல் தலைமுறை வாக்காளர்கள் சொல்லுவாங்க, அவங்க யார் பக்கம் இருக்காங்க? குறிப்பா வந்து தமிழ்நாட்டு இளைஞர்கள் வந்து இந்த வாட்டி யாருக்கு ஓட்டு போடலாம்னு இருக்காங்க?
இல்லை, இன்றைக்கு வந்து தமிழகத்தினுடைய இளைஞர் பட்டாளம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் மீது மிகப்பெரிய ஈர்ப்பு இருக்குது. அந்த கொரோனா காலத்தில் அவர் கையாண்ட முறை, மக்களை காத்த விதம், அன்றைக்கு அரசு ஊழியர்களுக்கு பட்ஜெட்டில் பணமே இல்லை, கஜானா இல்லாமல் கொடுத்த விதம், அந்த நிர்வாக திறமையை இளைஞர்கள் பாராட்டுறாங்க. அது இல்லாமல் அன்றைக்கு கொரோனா காலத்தில் போய் பள்ளியில் போய் எக்ஸாம் எழுதுனா அதனால் கொரோனா தொற்றுல பாதிக்கப்படுவார்கள் என்று ஆல் பாஸ் போட்டவர்கள் அவர்கள் எல்லாம் இன்றைக்கு பதினெட்டு வயதை கடந்திருக்கிறார்கள். அது இல்லாமல் அனைத்து இந்திய அதிமுக மட்டும்தான் அதாவது இது பள்ளி மாணவர்களுக்காக, இளைஞர்களுக்காக, இளைஞிகளுக்காக பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்த ஒரு மாபெரும் மக்கள் இயக்கம். அவர்கள் ஆட்சி காலத்துல தான் பள்ளியில படிச்சா நீங்கள் இலவசமாக நோட்டு புக்கும் சைக்கிள் லேப்டாப் அத்தனையும் கொடுத்த ஒரு மாபெரும் மக்கள் இயக்கம். அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இளைஞர்களையும் மாணவர்களையும் ஒருங்கிணைக்க அவர்களுக்கான பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து இன்றைக்கு கல்வியில் தமிழ்நாடு மிகச்சிறந்த மாநிலமாக உயர்கல்வியில் ஐம்பத்தி நாலு சதவீதம் பெற்றிருக்குன்னா அதுக்கு அதிமுக போட்ட விதை அண்ணன் எடப்பாடியார் கொண்டு வந்த பல்வேறு திட்டங்கள். ஐம்பத்தி நாலு லட்சம் மடிக்கணினிகள், இது சாதாரண விஷயம் இல்லை. ஐம்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒன்பது லட்சம் பத்து லட்சம் வீதம் மடிக்கணினியை கொடுத்து இன்றைக்கு மாணவர்கள் மனதில் நீங்காத இடத்தை பிடித்து இன்று மாணவர்கள் வந்து தொழில் கல்வியில் அந்த ஏஐ தொழில் புரட்சியில் இன்றைக்கு தமிழ்நாடு சிறந்த மாநிலமாக இருக்கிறது என்றால் அதற்கு வந்து அண்ணன் எடப்பாடியார் போட்ட விதை இன்றைக்கு அந்த மாணவர்கள் நன்றி உணர்வோடு இருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த விடியாத திமுக அரசாங்கம் கூட ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் லேப்டாப் பதிலாக நாங்கள் வந்து டேப்பு கொடுப்போம்னு சொல்லி மக்களை ஏமாற்றி பொய்களை சொல்லி ஏ ஆட்சிக்கு வந்தார்கள்.
இப்போ கல்லூரிகளுக்கு வந்து கல்லூரி மாணவர்களுக்கு வந்து லேப்டாப் கொடுக்க போறேன்னு சொல்லியிருக்காங்க.
ஆனால் அது யாரை ஏமாத்துறதுக்கு? கடைசி கட்டத்தில் இன்னும் உங்கள் ஆட்சி இருக்கிறது இன்னும் மூணு மாதம், அதுக்கப்புறம் உங்களை மக்கள் தேர்ந்தெடுக்க போகிறதில்ல. நீங்கள் லேப்டாப் கொடுக்க போகிற ஏன் நாலரை வருஷமா ஏன் கொடுக்கல? ஒவ்வொரு வருஷமும் அதுக்காண்டி ஒதுக்குனீங்களே பணம், அது என்ன ஆச்சு? ரெண்டாவது வந்து அதிமுக ஆட்சி காலத்தில் நீங்கள் ஓட்டுக்காக வந்து நீங்கள் இன்னைக்கு வந்து லேப்டாப் கொடுக்குறேங்கிறீங்க, ஓட்டுக்காக ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேங்கிறீங்க, ஓட்டுக்காக பொங்கல் இனாம் கொடுக்க போறேங்கிறீங்க. நாங்கள் எதிர்கால சந்ததியினருக்காகவும் தமிழ்நாடு மிகச்சிறந்த மாநிலமாக எல்லோரும் எல்லாம் பெற வேண்டும் என்பதற்காகவும் நாங்கள் திட்டங்களை கொண்டு மக்கள் நலனுக்காக செய்கிறோம். நீங்க ஓட்டுக்காக செய்றீங்க. அது என்னன்னா பிளஸ் ஒன் பிளஸ் டூ மாணவர்களுக்கு இல்லையா, பிளஸ் டூ முடிச்சு காலேஜ் போற மாணவர்களுக்கு மட்டும்தான் உங்களுக்கு குறிக்கோள் வந்து பதினெட்டு வயசு கடந்திருக்கணும், அதன் மூலம் அவர்கள் ஓட்டு கிடைக்கும். இதெல்லாம் நீங்க ஏமாத்தினா மாணவர்கள்லாம் ஏமாந்துருவாங்களா? இளைஞர்கள் ஏமாந்து விடுவார்களா? இளைஞர்கள் ஏமாந்து விடுவார்களா? இன்றைக்கு இளைஞர் பட்டாளம் கொண்டாடக்கூடிய தலைவனாக புரட்சி தமிழர் எடப்பாடியார் இருக்கிறார். அவர் ஆட்சி காலத்தில் கொண்டு வந்த பல்வேறு திட்டங்கள் இன்றைக்கு இளைஞர்களும் இளைஞிகளும் இன்றைக்கு கல்வியில் தொழில் புரட்சியில் இன்றைக்கு தமிழ்நாடு முன்னணி மாநிலமாக இருப்பதற்கு அண்ணன் எடப்பாடியார் வந்து பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்திருக்கு. அதை நன்றியுணர்வோடு பார்க்காங்க. அதனால வந்து இளைஞர்களாக இருக்கட்டும் இளைஞர்களாக இருக்கட்டும், படித்தவர்கள், மிகச்சிறந்த பண்பாளர்கள் எல்லாம் அதிமுக தான் ஆட்சிக்கு வரணும். அதில் பொதுச் செயலாளர் எடப்பாடி மிகச்சிறந்த முதலமைச்சர் என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள். நிச்சயமாக அதில் மாற்று கருத்து இருக்க முடியாது.
இப்போ அதிமுக தலைமை அலுவலகத்துல வந்து விருப்ப மனு கொடுத்து வராங்க. தொண்டர்களும் நிர்வாகிகளும் அவ்வளவு கூட்டம் கூட்டமா வந்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நாளுமே அப்படி ஜே ஜேன்னு இருக்கு தலைமை அலுவலகத்தை பார்க்கும்போது. அதிமுக ஒரு வலிமையான இயக்கத்தை உணர்த்துதா இது, இல்ல வந்து மக்கள் வந்து இல்ல வந்து வேற மாதிரி திசை திருப்ப நினைக்கிறார்களா?
இல்லை, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாபெரும் மக்கள் இயக்கம், அது ஒரு வலிமையான இயக்கம். அதிமுக ஆரம்பிக்கப்பட்டு பதினோரு சட்டமன்ற பொது தேர்தலில் ஏழு சட்டமன்ற பொது தேர்தலை வென்று ஆட்சியில் இருந்திருக்கக்கூடிய கட்சி அது. முப்பத்தி இரண்டு வருடங்கள் தமிழகத்தை ஆட்சி செய்து பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து இன்றைக்கு சமூக நீதிக்காக அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடும், பெண்களுக்காக உள்ளாட்சியில் ஐம்பது சதவீத இடஒதுக்கீடும் கொண்டு வந்த புரட்சி தலைவி அம்மாவை போல புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு நீட்டுக்காகவும் மூணு சதவீதம் விளையாட்டு வீரர்களுக்காக கொண்டு வந்து புரட்சியை ஏற்படுத்தினார். அதிமுக வந்து ஒரு ஒரு சாதாரண இயக்கம் அல்ல, ரத்தத்தில் உருவான தொண்டர்களினுடைய ரத்தத்தின் ரத்தமாக இருக்கக்கூடிய ஒரு இயக்கம் இது. அப்படிப்பட்ட இயக்கத்தை அம்மாவனுடைய மறைவுக்கு பிறகு ஒன்றரை லட்சம் தொண்டர்களை கொண்ட இயக்கத்தை இரண்டு கோடி தொண்டர்களாக உருவாக்கி இன்றைய தமிழ்நாடு இந்தியாவில் இருக்கக்கூடிய இயக்கத்திலே மிகப்பெரிய இயக்கமாக தமிழ்நாட்டை அண்ணன் எடப்பாடியார் அதிமுகவை உருவாக்கி இருக்கிறார். அதனால என்றைக்கும் எழுச்சியோடு இன்னைக்கு பாருங்க, கேட்பு மனு என்றவுடன் நீங்க தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா தலைமை கழகத்துல மிகப்பெரிய கூட்டம், சாதாரண கூட்டம் இல்லை. இது வரைக்கும் மூணு நாள் அஞ்சாயிரம் ஃபார்ம் மேல, அதாவது அஞ்சாயிரம் பேர் கேட்பு மனு எங்களுக்கு சீட்டு கொடுங்க, இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள இப்படி போனால் இருபத்தஞ்சாயிரம் கேட்பு மனுக்கள் கொடுக்கப்படும். ஆனால் திமுகவில் என்ன அப்படியெல்லாம் இங்கே இது பண்ண முடியாது. அவர்களுக்கு ஏற்கனவே வந்து, ஏன்னா இந்த அதிமுகவில் வந்து ஒவ்வொரு தொண்டருக்கு நாளைக்கு எம்எல்ஏ ஆகலாம், அமைச்சர் ஆகலாம், அந்த நம்பிக்கையோடு இருக்கிறாங்க. யாரும் எந்த நிலைமைக்கும் வந்து விடலாம், ஏன் பொதுச் செயலாளர் நிலைமை கூட வரலாம். அப்படிப்பட்ட நிலை தான் ஜனநாயக ரீதியில் ஒரு இயக்கம். ஆனால் திமுக அப்படியா, ஏற்கனவே வேட்பாளர் யார் என்று தேர்ந்தெடுத்துட்டாங்க. குறுநில மன்னர்கள், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்களினுடைய வாரிசுகள், இவர்களை தவிர மற்றவர் யாருமே வேட்பாளராக வர முடியாதுங்க, போட்டியிடவும் முடியாது. அதுதான் அந்த கட்சிக்கும் இந்த கட்சிக்கும் உள்ள இயக்கங்கள் வித்தியாசம். அதனால வந்து அதிமுகல வந்து தொண்டர்கள் நீங்கள் வேட்புமனு போட்டாங்கன்னா அவர்களுக்கு வாய்ப்பு கண்டிப்பாக பலருக்கு இருக்கிறது போல அவர்களுக்கு இருக்கும். ஆனால் திமுகவில் அப்படி இந்த நிலையெல்லாம் இல்லை. ஏற்கனவே போட்டியிட்டவர்கள், மாவட்ட செயலாளர்கள், அந்த கருணாநிதியினுடைய குடும்பத்துக்கு எப்பயுமே வந்து விசுவாசமாக அடிமைகளாக கொத்தடிமைகளாக இருக்க கூட்டத்துக்கு மட்டும்தான் சீட்டு கிடைக்கும். அதனால அதிமுகவில் அந்த நிலை இல்லை. அதெல்லாம் வே
ஆனா அவங்க இருநூறு தொகுதிகளை வெல்வோம்னு சொல்லி டார்கெட் எல்லாம் வச்சிருக்காங்க.
அதாவது வாய்ச்சவடால் என்ன வேணா விடலாம், வாய்ச்சவடால் நான் இரநூறுல இரநூத்தி முப்பத்தி நாலு வெல்லுவோன்னு. ஆனால் இன்றைக்கு மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கு? தமிழ்நாடு ஏதாவது கல்வியில் சிறந்த மாநிலமாக இருந்த மாநிலத்தை இன்றைக்கு படி படி என்று சொன்ன அதிமுக இன்று குடி குடி என்று இன்று குடிக்க வச்சுட்டு தமிழ்நாட்டை போதை மாநிலமாக ஆக்கி வச்சிருக்காங்க. மக்கள் உருவாங்களா? சட்டம் ஒழுங்கு எவ்வளவு சீர்கெட்டு போச்சு, மக்கள் விரும்புவாங்களா? அரசு ஊழியர்கள் இருபத்தி மூணு லட்சம் பேர் அவங்க வந்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவோம்னு சொல்லி ஏமாற்றி மக்கள் ஆட்சிக்கு வந்தவர்கள், அதை அந்த அவர்கள் அவர்களுடைய கோபம் இன்றைக்கும் தணியவில்லை. அவர்கள் கடுமையான கோபத்தில் இருக்காங்க. அவர்கள் ஓட்டு போடுவார்களா? பெண்கள் இவர்களுக்கு ஓட்டு போடுவார்களா? கேலி கிண்டல் பேசி நீ லிப்ஸ்டிக் தானே பேசுற, நீ ஓசி பஸ்ல தானே பேற, நீ தலித்து தானே என்று எல்லாம் கேவலமாக பேசக்கூடிய அமைச்சர்கள். அதனால பெண்கள் ஓட்டு போடுவாங்களா? விவசாயிகள் பயிர் காப்பீட்டு திட்டத்தை கூட கொண்டு வரல, மழையில் நனைஞ்ச நெல் மூட்டைகளுக்கு மானியம் கொடுக்கல, நிவாரணம் வழங்கல. விவசாயிகள் ஓட்டு போடுவாங்களா? படித்தவர்கள் ஓட்டு போடுவாங்களா? சிறுபான்மை மக்கள் ஓட்டு போடுவாங்களா? யார் ஓட்டு போடுவாங்க? மூணு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை உயர்த்தி தருவோம்னு சொல்லி தானே ஆட்சிக்கு வந்தீங்க. நீங்க கொடுத்தீங்களா? நாங்கள் செச்சார் கமிட்டி பரிந்துரை நிறைவேற்றுவோம்னு சொல்லி தானே ஆட்சிக்கு வந்தீங்க. கொடுத்தீங்களா? செஞ்சீங்களா? சிறை கைதிகளை விடுதலை செய்வோம்னு சொன்னீங்களே, நீங்க என்ன பண்ணீங்க? உச்ச நீதிமன்றத்துல இந்த சிறை கைதிகளை விடுதலை செய்தால் தமிழ்நாட்டுக்கு பேராபத்து இருக்குன்னு போய் நீங்க வந்து அப்பீல் போனீங்க. இதெல்லாம் சிறுபான்மை மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்கல்ல. சிறுபான்மை மக்களுக்கு நீங்க என்ன கொண்டு வந்தீங்க? என்ன திட்டத்தை எடுத்திருக்கீங்க இந்த நாலரை வருஷத்துல? சிறுபான்மை மக்கள் இன்றைக்கு கடுமையான ஒரு ஒரு மாய சிறுபான்மை மக்கள்,
மக்களுக்கு நாங்க தான் காவலர், மக்கள் காவலர் நாங்க தான் அவங்களுக்கு அப்படின்னு தான் சொல்றாங்களே.
அதாவது இப்படிதான் சிறுபான்மை மக்களை வாக்கு வங்கியை பயன்படுத்தி ஆட்சிக்கு வந்த திமுக சிறுபான்மை மக்களுக்கு நல்லது செய்வது போல நாடகத்தை ஆடி சிறுபான்மை மக்களுக்கு பல்வேறு துரோகங்களை செய்த கட்சி. சிறுபான்மை மக்கள் இன்றைக்கு கண்ணீரும் கவலையுமாக இன்றைக்கு பொருளாதாரத்தில் வீழ்ந்து கிடக்கிறாங்கன்னா அது திமுக வந்து சிறுபான்மை மக்களை ஏமாற்றியதுதான். சிறுபான்மை மக்களுக்கு அவர்கள் செய்த சாதனை என்ன? ஒன்றுமே இல்லை. இந்த நாலரை வருஷத்துல என்ன சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றிருக்காங்களா? ஒன்றுமே இல்லை. நீங்க அவர்கள் வந்து என்ன சொன்னாங்க? நாங்கள் இந்த நாங்கள் சிறுபான்மை மக்களுக்கு இடஒதுக்கீட்டை உயர்த்தருவோங்கிறது மட்டும் இல்லாமல் பெண்கள் பொருளாதாரத்தில் முன்னேறுவதற்காக அவர்களுக்காக ஒரு மானிய தொகையை வழங்குவோம்னு சொன்னாங்க தேர்தல் அறிக்கை. ஆனால் admk ஆட்சி காலத்தில் சிறுபான்மை மக்களுக்காக நூறு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டது. அண்ணன் எடப்பாடி ஒதுக்கினார். நீங்க செஞ்சீங்களா? வெறும் பத்து கோடி ரூபாய். அதுல பாதிக்கு நீங்க கொள்ளை அடிச்சு கான்ட்ராக்ட் எடுத்து போட்டீங்க. இரண்டாவது மேடம், நீங்க என்ன கேட்கிறேன், திமுக எப்போதுமே சமூக நீதி, இஸ்லாமியர்களுக்கு ஆதரவு என்ன ஒரு இயக்கம் சொல்லும். ஆனா நான் கேட்கிறேன், நீங்கள் கருணாநிதியின் மகன் ஸ்டாலினாக இருக்கட்டும், உதயநிதி ஸ்டாலின் இருக்கட்டும், இன்பநிதியாக இருக்கட்டும், தயாநிதியாக இருக்கட்டும், இன்றைக்கு வாரிசாக இருக்கிறீர்கள். பொன்முடி மகன் இன்றைக்கு எம்பியாக இருக்கிறார், கே என் நாயர் மகன் எம்பியாக இருக்கிறார், ஐ பெரியசாமி மகன் எம்எல்ஏவாக இருக்கிறார். இன்றைக்கு வாரிசு அரசியலை உருவாக்கிய அந்த கட்சியிலே இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக உழைத்த சாதிக் பாஷா என்ற நபர், அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் யாராவது அண்ணா திமுகவில் ஒரு பொறுப்பில் இருக்கார்களா? நாகூர் அனிபா ஒவ்வொரு திமுகவினுடைய முழக்கங்களை எல்லாம் ஊர் முழுக்க போய் பாடியவர், அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் யாராவது இன்றைக்கு திமுகவில் பொறுப்பில் இருக்கிறார்களா? சட்டசபை கதாநாயகன் என்று பெயர் பெற்ற ரகுமான் கான் இஸ்லாமியர், அவருடைய குடும்பத்தில் யாராவது இன்றைக்கு வந்து வாரி யாராவது பொறுப்பில் இருக்காங்களா? கருணாநிதிக்காகவும் அவர் மகன் ஸ்டாலினுக்காகவும் உயிரை கொடுத்த துணிந்த ஆயிரம் விளக்கு உசேன், அவருடைய குடும்பத்தில் யாராவது இன்றைக்கு பொறுப்புகள் இருக்கிறாங்களா?
யாருமே இல்லை. இது என்ன சமூக நீதி? இது குடும்ப அரசியல் கட்சி. முஸ்லிம்களை ஏமாற்றி வாக்கு வங்கியாக பயன்படுத்தி வந்த கட்சி. நீங்கள் இன்றைக்கு மத நல்லி இன்றைக்கு மதம் சார்பற்ற நிலையை பேசக்கூடிய நீங்கள், நீங்க வந்து ஒரு ஒரு பிஜேபி என்றால் அது ஒரு மதத்துக்கான கட்சி என்று சாயம் பூசக்கூடிய நீங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் திமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் கூட்டணியில தானே இருந்தீங்க. அன்றைக்கு மத்திய மந்திரி சபையில அங்கம் வகிச்சிங்க. ரெண்டாயிரத்தி ஒன்னில் நடைபெற்ற அந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி சேர்ந்து முதல் முதலில் பாரதிய ஜனதா கட்சியோட நாலு எம்எல்ஏக்களை சட்டமன்றத்துக்கு அனுப்புனது நீ தானே, நீங்க தானே. அன்றைக்கு நீங்கள் எத்தனையோ துரோகங்களை செய்தவர்கள். அதற்கு பிறகுதான் நீங்க எப்ப கூட்டணி சேர்றீங்க பிஜேபி கூட? நீங்க வந்து பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது நீங்க என்ன சொன்னீங்க? இந்திய இறையாண்மைக்கு எதிரானதுன்னு சொல்லியதுக்கு பிறகுதானே நீங்க வாஜ்பாயோட கூட்டணி சேர்றீங்க. அன்னைக்கு நீங்க என்ன தேர்தலுக்காக எங்க பாரதிய ஜனதா கட்சி ஓட்டு போடுங்க, அது ஒரு சமூக மத நல்லிணக்க இயக்கம் சொன்னவர் நீங்க. பிஜேபிக்காக தாமரைக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி ஊர் ஊரா பேசினவர் நீங்க. ஆர் எஸ் எஸ் இயக்கம் சமூக நீதிக்கு பாடுபடக்கூடிய இயக்கம், இந்த தமிழ்நாட்டுக்கு தேவையான இயக்கம் என்று சொன்னவர் நீங்க. இன்றைக்கு அப்படியே அந்தர்பல்ட்டி அடிச்சு பாரதிய ஜனதா கட்சி மதவாத கட்சி. நீங்க கூட்டணி இருக்கும்போது மதவாத கட்சி இல்லையா? இன்றைக்கு தமிழ்நாடு வந்து மக்களை ஏமாற்றுறது. நீங்கள் ஆட்சியில் இருக்கும்போது கோவை கலவரத்திலே ஏற்பட்டது அது எப்படி? ஒரு சாதாரண ஒரு சின்ன கலவரம். அது ஒரு காவல்துறை அதிகாரி, காவல்துறை போலீஸ்கார் செல்வராஜ் என்பவருக்கு ஒரு இஸ்லாமிய இளைஞருக்கு ஏற்பட்ட ஒரு சின்ன பிரச்சனையை அன்றைக்கே அரசாங்கம் தெளிவாக நடந்திருந்தால், உளவுத்துறை சரியான முறையிலே நீங்கள் இருந்திருந்தால் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் நாசமாயிருக்காது, ப நூற்றுக்கணக்கான பேர் கொல்லப்பட்டிருக்க மாட்டார்கள். உங்களது கையாளாக தனத்தால் தான் கோவை கலவரம் ஏற்பட்டது. அத்வானியை நாம வந்து தாஜா செய்யணுங்கிறதுக்காண்டி இஸ்லாமிய இளைஞர்களை எல்லாம் கைது செஞ்சீங்க. ஆயிஷா என்கின்ற சங்கீதாவை தேடி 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 நீங்க ஒவ்வொரு முஸ்லீம் வீட்டுகளுக்கு சென்று அந்த இஸ்லாமிய பெண்கள் புர்காவாலையும் கழட்ட சொல்லி மானபங்கப்படுத்தினீங்க காவல்துறையை வைத்துக் கொண்டு. நீங்கள் என்ன கோவை நம்ம குஜராத் கலவரம் நடக்கும்போது அதனால் கேட்கும்போது குஜராத் மோடி ரொம்ப நல்லவர், மிகச்சிறந்த எழுது மிகச்சிறந்த அரசியல்வாதி, ஆளுமை மிக்கவர், அவர் அப்படியெல்லாம் செய்ய மாட்டார்னு சர்டிபிகேட் கொடுத்தவர் தானே நீங்க. இன்னைக்கு எப்படி மோடி உங்களுக்கு மதவாதி ஆகிட்டாரு? அப்போ உங்களுக்கு வேணும்டா பிஜேபி நல்ல கட்சி, சமூக நீதி இயக்கம், உங்களுக்கு தேவைன்னா அது ஒரு மதவாத கட்சியா? அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமியர்களை அரவணைத்து அன்பு காட்டி ஆட்சி செய்த கன்ற ஒரு இயக்கம். இஸ்லாமியர்களுக்காக எத்தனையோ மூணு புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு இன்னைக்கு கிடைச்சிருக்குன்னா அதற்கு அம்மா போட்ட விதை. முதல் முதலில் ராசரத்னம் தலைமையிலான ஒரு நீதி அரசரை கொண்டு ஒரு ஆணையத்தை அமைத்தார்கள். அப்பொழுது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சொன்னார்கள், இந்த ஆணையம் தரும் கூடிய பரிந்துரைகளை நிறைவேற்றுவேன் என்றார்கள். அந்த ஆணையம் ஐந்து சதவீத இடஒதுக்கீடை கொடுக்கும்படி ஆணையம் கடைசி கட்டத்திலே தேர்தல் சமயத்திலே ஆய்வறிக்கை கொடுத்தனார்கள். ஆனால் அதற்கு அடுத்த வந்த தேர்தலில் திமுக வெற்றி பெற்றது. ஆனால் அதனால வந்து அந்த ஆணையம் கொடுத்த பரிந்துரையை நிறைவேற்ற முடியலை. அம்மா ஆட்சியிலிருந்து ஐந்து சதவீதம் இடஒதுக்கீட்டை கொடுத்திருப்பார்கள். ஆனால் அதற்கு பிறகு அந்த ஆணையத்தை கலைத்து ஒரு புதிய ஆணையத்தை போட்டு மூணு புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீட்டை தான் கொடுத்தீங்க. முஸ்லிம்களுக்கு நீங்க என்ன செஞ்சிறீங்க? அப்துல் கலாம் அவர்களை நீங்கள் எங்கள் புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் ஜனாதிபதியாக்க வேண்டும் என்று பரிந்துரை செய்தார். நீங்கள் அவர் எதிர்த்து கலாம் என்றால் கலகம் என்றீர்கள். புரட்சி தலைமை அம்மா ஆட்சி காலத்தில் தான் நோன்பு கஞ்சி காய்ச்சுவதற்கு முதன் முதலாக விலையில்லா அரிசி வழங்கப்பட்டது. உலகத்தில் எந்த நாட்டிலுமே இல்லை, சவுதி அரேபியாவிலும் இல்லை, பாகிஸ்தானும் இல்லை. காயிதே மில்லத்துக்கு மணிமண்டபம், திப்பு சுல்தானுக்கு மணிமண்டபம், ஐதர் அலிக்கு மணிமண்டபம், எத்தனையோ திட்டங்களை கொண்டு வந்த ஒரு மாபெரும் மக்கள் இயக்கம். நீங்கள் என்ன நீங்க பண்றீங்க? இன்றைக்கு உங்க ஆட்சி காலத்தில் தான் இந்த தமிழகத்திலே இந்த திருப்பரங்குன்றம் விஷயத்துல கூட ஒரு சாதாரண ஒரு சின்ன விஷயம், உளவுத்துறை சரியாக செயல்பட்டிருந்தால் அந்த பிரச்சனையே இவ்வளவு பிரச்சனை பூதாகரமாயிருக்காது. எந்த முஸ்லிமா சொன்னானா ஏதாவது இந்த பிரச்சனை நீங்கள் வேண்டும் என்று சிறுபான்மை மக்கள் ஓட்டுக்களை பெறுவதற்கான அங்க ஒரு பிரச்சனையை கிளப்பினீங்க. எப்பொழுதும் திமுக ஆட்சியில் இருக்கும் போதெல்லாம் மத கலவரங்கள், ஜாதி கலவரங்கள் விட திமுக ஆட்சியில் இருக்கும் பொழுது இருந்த ஒவ்வொரு காலகட்டத்திலையும் மூன்று மத கலவரங்கள், மண்டைக்காடு மலவரக்களம், we Kalathur ம மண்டை க கலவரத்தை கலவரம் எப்ப ஏற்பட்டது திமுக ஆட்சி காலத்தில். அதே மாதிரி நாகூர் கலவரம் முஸ்லிம்களுக்கும் இந்துக்களுக்கும் ஏற்பட்டதுன்னா திமுக ஆட்சி காலத்தில். கோவை கலவரம் எப்ப ஏற்பட்டது திமுக ஆட்சி காலத்தில். அதனால அவர்கள் வந்து திமுக முஸ்லிம்களை வாக்கு வங்கியாக பயன்படுத்தணும், முஸ்லிம்களை உசுப்பேத்தி விடணும், அதன் மூலம் தான் வந்து மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வரணும். இந்த ஆட்சிக்கு வர்றதுக்கு காரணமே திமுகவினர் முஸ்லிம்களுடைய ஓட்டு தானே
ஆஹ் அமைச்சர் நாசர் வந்து சிறுபான்மையினரோட நாடி துடிப்பா வந்து முதல்வர் ஸ்டாலின் இருக்காருன்னு சொல்லியிருக்காங்க. இப்படி எல்லாம் சொல்றாங்களே, இதெல்லாம் நம்ம எப்படி எடுத்துக்கிறது? மக்கள் வந்து இதை எப்படி எடுத்துப்பாங்க? இவங்கதான் என்ன பண்றாங்க அப்படின்ற மாதிரி எடுத்துக்க மாட்டாங்களா?
மேடம். சிறுபான்மை மக்களை ஏமாற்றி ஓட்டுக்களை பெறுவதை தவிர வேற எந்த சாதனையும் இந்த அரசாங்கம் செய்யல. நீங்க எந்த சமுதாயம் இவர்களுக்கு ஆதரவாக ஓட்டு போட்டு ஆட்சியில் வச்சிருக்காங்களோ அந்த சமூகத்தை சேர்ந்த தஞ்சாவூரில் அம்மாப்பேட்டை என்ற ஒரு ஊரிலே ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் வீடுகள், நீதிமன்றம் ஒரு உத்தரவு கொடுத்திருக்கு, அப்பீல் கூட போக முடியல, போகல. அப்படின்னு ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு பகுதியை இடிச்சு தள்ளுது இந்த ஆட்சி தானே. வேற யார் செஞ்சது? தாம்பரம் பக்கத்திலே காயிதே மில்லத்து நகர் என்ற ஒரு ஊரு, அந்த ஊர்ல வந்து ஆயிரக்கணக்கான வீடுகள் அந்த இடிச்சு தள்ளினது நீங்க தானே. நீங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் சிறை கைதிகளை விடுதலை செய்துங்கன்னு சொல்லி இஸ்லாமிய பெண்கள், அந்த சிறை கைதிகளின் குடும்பத்தார் பெண்கள் நீங்கள் வந்து போராடிய போது அவர்களை தடியடி நடத்தி அவர்களை சிறையில் அடைத்தி, இதெல்லாம் எந்த ஆட்சி காலத்துல நடக்காத கொடுமைகள் மேடம். இது நடத்தியதெல்லாம் நீங்க தானே. இஸ்லாமியர்களுக்கு நீங்க என்ன உங்க ஆட்சி செஞ்சீங்க? இஸ்லாமியர்களுக்கு உங்க ஆட்சி, உங்களுக்கு ஆட்சி அதிகாரம் வேணும்னா உங்களுக்கு இஸ்லாமியர்கள் முஸ்லிம் ஓட்டுக்கள் அப்படின்னு நீங்க ஒரு நாடகத்தை நடத்துவீங்க. ஆனால் அதுவே உங்களுக்கு காலம் நேரம் வரும்பொழுது இஸ்லாமியர்களை தூக்கி எறிவீங்க. உங்களுக்கு வசதிக்கேற்ப உங்களுக்கு தேவைப்படுமானால் நீங்க இஸ்லாமியர்களுடைய கழுத்துல காலை வச்சு மிதிச்சு கொலை செஞ்சுட்டு கூட நீங்க மாற்றுப்பாதையை நீங்கள் செல்லக்கூடியவர்கள். நீங்கள் கடந்த காலத்தில் அப்படிதானே இருந்தவர்கள் நீங்க. அதனால வந்து இஸ்லாமியர்களுக்கு நாங்கள் அதை செய்வோம் இது செய்வோம் என்று நாடகம்லாம் இனிமேல் எடுக்க விடாது. இன்னும் சொல்ல போனால் இந்த வக்பு மசோதா என்ற ஒரு மசோதா பாராளுமன்றத்திலே கொண்டு வரப்பட்ட போது அந்த வந்து மசோதாவை கடுமையாக எதிர்த்தது திமுக. தமிழ்நாட்டில் பல இடங்கள்ல கூட்டத்தை போட்டு பாருங்க, பிஜேபி வக்பு மசோதாவை கொண்டு வந்துட்டாங்க, இதன் மூலம் இந்த உங்க வக்பு இஸ்லாமியர்களுடைய சொத்தெல்லாம் வேறு இடத்துக்கு போயிடப்போது, அரசாங்கத்தினுடைய கண்ட்ரோலுக்கு போயிடும் அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் செய்தார்கள். ஆனால் இன்னைக்கு என்ன, இந்தியாவிலே அந்த வக்பு மசோதாவை என்ன சரத்துக்கள் இருக்கோ அதன்படி தமிழ்நாட்டில் போன வாரம் வக்பு புது வாரியத்தை அமைச்சிருக்காங்க. முழு கண்ட்ரோல் கலெக்டருக்கு போயிடுச்சு. அப்ப இரட்டை நிலை, எப்பயுமே இரட்டை நிலை. எப்படி நீட்டை கொண்டு நீட்டை கொண்டு வந்துட்டு நீட்டுக்கு எதிராக ஒரு நாடகத்தை ஆடுறீங்களே, அதே போன்று எப்படி ஜல்லிக்கட்டை கொண்டு வந்துட்டு ஜல்லிக்கட்டுக்கு எதிரான ஒரு நிலையை நாடகம் ஆடுறீங்களே, காவிரி அரசாணையில அதை வெளியிடாம காவிரிக்காக ஆதரவாக நிலையில் இருக்க அப்புறம் ஒரு நாடகத்தை ஆடுறீங்களே, இலங்கை தமிழர்களை ஒன்னரை லட்சம் பேர்களை கொன்னுட்டு இப்ப எப்படி நீங்க இலங்கை தமிழர்களுக்கு ஆதரவான நிலையில இருக்கிற மாதிரி ஒரு நாடகம் ஆத்துறீங்க, அப்படி போல இரட்டை நாடகம், இரட்டை எல்லா விஷயங்களும் இரட்டை. அவர்களுக்கு தேவை ஓட்டு அரசியல். அந்த ஓட்டு அரசியலுக்கு யாரை வேணா பலி கொடுப்பார்கள். அவர்களுக்கு எப்பெல்லாம் அமைச்சர்கள் பிரச்சனையில மாட்டுறாங்களோ அப்பெல்லாம் மொழி, இனம், சமுதாயம் அப்படின்னு கொண்டு போயிடுறது. இது எது? நீங்கள் எப்பொழுதெல்லாம் தமிழ்நாட்டு உரிமைகள் பறிக்கப்பட்டிருக்குது, திமுக ஆட்சியில் இருக்கும் போதுதான் கச்சத்தீவு போச்சு, காவிரி ஆணையம் போச்சு, முல்லை பெரியார் போச்சு, கல்வி பொதுப்பட்டியல் போச்சு, ஜல்லிக்கட்டு காளைகளை சேர்த்தீங்க, நீட் தேர்வு கொண்டு வந்தீங்க. ஆனா இப்போ ஆட்சியில் இல்லாத மத்திய அரசாங்க பொறுப்புகளை இல்லாத நிலையிலே வந்து இப்போ மத்திய அரசாங்கம் ஏத்து போடுற மாதிரி நாடகத்தை ஆடுறது. நீங்கள் எப்பொழுதுமே இரட்டை நடை, இரட்டை.
இப்ப கருணாநிதிக்கு வேற பாரத ரத்னா தான் கேட்டிருக்காங்க சார் முன்னாள் அமைச்சர் கருணாநிதிக்கு நாடாளுமன்றத்துல கேட்டிருக்காங்க.
ஏங்க இது அதாவது எதுக்காக கொடுக்கணும்? கருணாநிதிக்கு ஊழல் செய்தியில் மிகச்சிறந்த சர்க்காரியா ஊழல்ல சொன்னார்ல நீதிபதி, நான் பார்த்த அரசியல்வாதிகளில் இவரை போன்று ஒரு அரசியல்வாதியை நான் பார்க்கவே இல்லை. முப்பத்தி அஞ்சாயிரம் சர்க்கரை மூட்டைகள் எங்கன்னு கேட்டபோது அந்த முப்பத்தஞ்சாயிரம் சர்க்கரை மூட்டைகளையும் வந்து எறும்பு தின்னு போச்சுன்னு சொன்ன அரசியல்வாதி, சரி முப்பத்தஞ்சாயிரம் சர்க்கரை மூட்டை தான் எறும்பு தின்னுச்சு, அதை சாக்கும் அந்த முப்பத்தஞ்சாயிரம் சாக்குகள் எங்க போகுதுன்னா அதை கரையான் அரைச்சு போச்சு, அடையாளமே இல்லாத அளவுக்கு போயிருச்சுன்னு சொன்ன சொன்னதா சொன்ன அப்படிப்பட்ட விஞ்ஞான ரீதியில் ஊழல் செய்த கருணாநிதிக்கு பாரத ரத்னா கொடுக்கணும்னா அந்த பாரத ரத்னாக்கு மரியாதை எங்க இருக்கும்? கேவலப்படுத்துகிறார்கள் ஒரு உயரிய விருதுகளை எல்லாம் இவர்கள். இவர்கள் சுயநலத்துக்காக இவர்கள் இன்றைக்கு ஆட்சியிலே தமிழக மக்களை வஞ்சித்து இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகள், தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய நிதிகளை எல்லாம் வேண்டுமென்றே மத்திய அரசாங்கத்தோட சண்டை போட்டு இன்றைக்கு இவர்களால் முடியல. கோவையிலே மெட்ரோ ட்ரெயின் கொண்டு வர முடியல, மதுரையில மெட்ரோ ட்ரெயின் கொண்டு வர முடியல. உங்களுக்கு உங்களுடைய கையாளாதகத்தனத்தால சரியான ரிப்போர்ட் நீங்க டிபிஆரே அனுப்பாத நிலையில மத்திய அரசாங்கத்தை போய் குறை சொன்ன என்ன பிரயோஜனம்? அதனால தமிழ்நாட்டிலே இரட்டை வேடம் போடக்கூடிய இந்த அரசாங்கம், இந்த திமுக அரசாங்கம் அதாவது வந்து அப்படியே முழுமையாக உடைக்கப்பட்டு, நீங்கள் தொண்ணூத்தி ஒன்னில் ரெண்டு தொகுதியில் வெற்றி பெற்றீங்களா, அதே நிலைமைக்கு மீண்டும் தள்ளக்கூடிய வகையிலே வரக்கூடிய தேர்தல் அமைய இருக்கிறது. புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்று மீண்டும் தமிழக மக்களுக்கான பல்வேறு திட்டங்களை கொண்டு வர இருக்கிறார். மீண்டும் தமிழகம் கல்வியில், பொருளாதாரத்தில், வேலையில், பெண்கள் முன்னேற்றத்தில் தமிழ்நாடு மிகச்சிறந்த மாநிலம் என்ற பெயரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு பெற இருக்கிறது. இன்றைக்கு தமிழ்நாடு இன்றைக்கு மிக அளவு சீரழிந்து போதை, கஞ்சா இது போன்ற கலாச்சாரங்களில் இளைஞர்கள் இன்றைக்கு சீரழிக்கப்பட்டிருக்கார்கள். காரணம் திமுகவினுடைய அந்த கொள்கைகள். திமுக காரன் எப்படி வேணா ஏமாத்தி பாதி பார்த்தீங்கன்னா கஞ்சா விற்கிறதும் போதைப் பொருள் விற்கிறதும் திமுகவை சார்ந்தவர்களாக அவர்களுடைய தொடர்புடையவர்களாக இருக்கிறாங்க. ஜாபர் சாதிக் என்ற ஒரு நபர் எப்படி ஆயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய்க்கு கஞ்சா வைத்து சப்ளை செய்திருக்கிறார்? எப்படி? அவர் திமுகவினுடைய கட்சியின் முக்கிய பொறுப்புல இருந்தவர். இது எந்த ஆட்சியிலும் எந்த கட்சியிலும் நடக்குமா? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஜாதி மதங்களுக்கு இனங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு மக்கள் இயக்கம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சிறுபான்மை மக்கள், கிறிஸ்தவர்களுக்கு முஸ்லிம்களுக்காக நீங்கள் ஒவ்வொரு வருடமும் முஸ்லிம்களுக்காக ரமலான் சிறப்பு விழாவையும் கிறிஸ்துமஸ் சிறப்பு விழாவையும் நடத்தி கொண்டு வர இயக்கம் அண்ணா திமுக. திமுக இது வரைக்கும் சொந்த காசு நடத்தியிருக்காங்களா?
இப்போ இப்போ நடத்த போறாங்க சார், பாளையங்கோட்டையிலையும் கன்னியாகுமரியிலையும்.
அதை ஸ்பான்சர் யாரு? கட்சி ஸ்பான்சரா? அங்க இருக்கக்கூடிய எவனா திமுக காரன் இப்போ ஸ்பான்சர் இருக்கும். கொள்ள கொலை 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 கொள்ளை கொள்ளையா அடிப்பானுங்க. ஊர்ல வந்து மக்களுடைய வரி பணத்தை கொள்ளை அடிச்சிருவானுங்க. ஆனா திருப்பதியில போய் நாற்பத்தி நாலு லட்சம் ரூபாய்க்கு அன்னதானம் வழங்கிட்டா கொள்ளை அடிச்ச பணத்துக்கு ஒரு சதவீதம் கொடுத்துட்டா போதும்ட்டு திருப்பதி கடவுளுக்கு கொடுத்துட்டா போதுங்கிற ஒரு மனநிலையில் இருக்கக்கூடியவர்கள் இவர்கள்.
இன்றைக்கு பல ஆயிரம் தமிழகத்திலே இது போன்ற ஒரு ஆட்சி, மோசமான ஆட்சி நடந்ததே இல்ல அளவுக்கு மக்களுடைய வரிப்பணம் கொள்ளையடிக்கப்படுகிறது. கோடி கோடியா சேர்த்து வைக்கிறாங்க, வெளிநாட்டுகள் பதுக்குறாங்க. இது போன்ற ஒரு ஆட்சி இல்லாத அளவுக்கு, அதாவது ஊழலோ ஊழல் என்ற நிலையில தான் தமிழ்நாட்டில் மிக மோசமான ஆட்சி நடக்குது. எந்த ச திட்டங்கள் தமிழ்நாட்டில் கட்டமைப்பு உருவாக்கப்பட்டிருக்குது? மெட்ரோ ட்ரெயின்லாம் அதிமுக ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட திட்டங்கள். நீங்கள் என்ன கட்டமைப்பை உருவாக்கியிருக்கீங்க? பத்து லட்சம் கோடி தமிழ்நாட்டை கடனாக்கி இருக்கீங்க. அதிமுக ஆட்சி காலத்தில் பத்து வருடம் ஆட்சி செய்து மூணரை லட்சம் கோடி தான். நீங்கள் ஒன்றரை லட்சம் கோடி கடனா வச்சுட்டு போனீங்க. அந்த பத்து வருஷம் ஆட்சியில மூன்றரை லட்சம் கோடியாகி அஞ்சு லட்சம் கோடி கடன் வச்சிருந்தோம். நீங்க இந்த அஞ்சு நாலரை வருஷத்துல அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கீங்க. நாங்களே கட்டமைப்பை நீங்கள் வந்து எங்க பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி பதினோரு மருத்துவக் கல்லூரிகள், ஏழு சட்டத்துறை கல்லூரிகள், கால்நடை பூங்கா, நூத்தி ஆறு கலை கல்லூரிகள் எல்லாத்தையும் மாணவர்களுக்காக உருவாக்கி இன்றைக்கு தமிழகத்தில் மிகச்சிறந்த கல்வி சிறந்த மாநிலமாக உருவாக்கி வைத்தார். அது எல்லாம் போய் எந்த கட்டமைப்பு ஒரே ஒரு நீங்கள் மருத்துவக் கல்லூரி உங்களால் ஓபன் பண்ண முடிஞ்சதா? ஆனா கருணாநிதிக்கு சிலை வைப்பதற்கு பணம் இருக்கு, கருணாநிதிக்கு நூலகம் கட்டுவதற்கு பணம் இருக்கு, கருணாநிதி பெயரில் நீங்கள் கொள்ளையடிப்பதற்கு பணம் இருக்கு, மக்களுக்கான திட்டங்களை கொண்டு வர பணம் இல்லை உங்ககிட்ட. இதெல்லாம் ரொம்ப காலம் நிலைக்காது. இதன் மக்கள் நிச்சயமாக இதற்கு சரியான ஒரு பதிலை இந்த தேர்தலில் மக்கள் கொடுப்பார்கள்.
பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
வணக்கம் மேடம்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.